ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ரயேல் மக்கள் சாற்றுவார்களாக. ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது. ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன், ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என் இறைவன் நீரே, என் இறைவன் நீரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்தேத்துகின்றேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்தேத்துகிறேன், புகழ்ந்தேத்துகிறேன். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த நாளிலே சங்கீதம் 118 வசனம் 1 குறித்து நாம் தியானிப்போம். இந்த வசனம் சொல்லுகிறது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர் என்று. அருமையானவர்களே, ஆண்டவருக்கு நாம் ஏன் நன்றி சொல்ல வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாம் சற்று தியானிப்போம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு நன்றி சொல்லுகிறான் என்று சொல்லும்போது அங்கே என்ன நடக்கின்றது என்று கொஞ்சம் பார்க்கலாம். நாம் ஒருவர் மற்றவருக்கு நன்றி சொல்கிறோம் என்று சொல்லும்போது அருமையானவர்களே, ஒருவரை நாம் நினைத்து பார்க்கின்றோம். இரண்டாவது, அவர் எவ்வளவு நல்லவர் என்பதையும் நாம் நினைக்கிறோம். மூன்றாவது, அவர் நம்மீது வைத்த அன்பு, அந்த அன்பினால் உண்டான செயல்கள் எப்படியெல்லாம் என்று சொல்லியும் அவர் அன்பையும் நாம் நினைத்து பார்க்கிறோம். இது மனிதருக்கே பொருந்தும் என்றால், ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்கிறோம் என்று சொல்லும் பொழுது சற்று யோசித்து பாருங்கள். இயேசுவுக்கு, ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்கிறோம் என்று சொல்லும் பொழுது நாம் முதலில் அவரை நினைக்கிறோம். இரண்டாவது, அவர் எவ்வளவு நல்லவர் என்பதையும் நாம் நினைத்து பார்க்கிறோம். மூன்றாவது, அவர் நம்மீது வைத்த அன்பினால் அவர் மன்னித்ததை, அவர் நம்மை மன்னித்ததை, ஏற்றுக்கொண்டதை, இரக்கத்தோடு நினைவு கூர்ந்ததை எல்லாவற்றையும் நினைத்து பார்க்கிறோம். நன்றி சொல்லும் பொழுது இவையெல்லாம் நடக்கின்றது பிரியமானவர்களே. ஆக நன்றி சொல்லும் பொழுது இத்தனை காரியங்கள் இதில் அடங்கியிருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, அதே நேரத்திலே ஒரு மனிதன் நன்றி சொல்லவில்லை என்று சொன்னால் எப்படி இருக்கும் என்றால், அவன் ஆண்டவரை நினைக்க முடியாது. அவர் எவ்வளவு நல்லவர் என்பதையும் அவன் நினைக்க முடியாது. அவர் நம்மீது வைத்த அன்பு எப்படிப்பட்டது, அன்பினால் உண்டான செயல்கள், அவர் நம்மை மன்னித்தது, ஏற்றுக்கொண்டது, இரக்கத்தோடு நினைவு கூர்ந்தது எதையும் அவன் நினைத்து பார்க்க மாட்டான். ஆக நன்றி செலுத்தாத பொழுது இது எதுவுமே நடக்காது பிரியமானவர்களே. ஆனால் நன்றி செலுத்தும் போது ஆண்டவரை நினைக்கிறோம், அவர் அன்பை நினைத்து பார்க்கின்றோம், அவர் எவ்வளவு நல்லவர் என்பதையும் நினைத்து பார்க்கிறோம். இதோடு சேர்ந்து பிரியமானவர்களே, எந்த மனிதன் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறானோ அந்த மனிதன் ஆண்டவரை நினைத்து, அவர் அன்பை நினைத்து, அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நினைத்து, அதே நேரத்தில் அவன் நன்றி உள்ளவனாகவும் இருக்க முடியும். ஆனால் அவன் நன்றி செலுத்தாத ஒரு மனிதனாக இருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அங்கே என்ன நடக்கும் என்றால், அவன் ஆண்டவரை நினைக்காத நிலையிலே, அவர் அன்பை நினைக்காத நிலையிலே, அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நினைக்காத நிலையிலே நன்றி அற்றவராக வாழக்கூடிய சூழல் அங்கே இருக்கும் என்பதையும் நாம் பார்க்க முடியும். வேதத்திலே ஊதாரி மகன் என்ற ஒரு மகனை குறித்து நாம் பார்க்கிறோம். அவன் தந்தையிடமிருந்து பலவற்றை அவன் பெற்றுக்கொண்டு அவன் வாழ்ந்து கொண்டு வருவான். அவன் பாவ வாழ்க்கையிலே வாழும் பொழுது சற்று அவனை நீங்கள் கூர்ந்து கவனித்தீர்கள் என்று சொன்னால், அவன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தான் என்றால், நன்றி கெட்ட ஒரு வாழ்க்கை என்று சொல்ல முடியும். அந்த நன்றி கெட்ட வாழ்க்கை எப்படி வந்தது என்றால், தந்தையை அவன் நினைக்கவே இல்லை. தந்தையின் அன்பை அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை. தந்தை எவ்வளவு நல்லவர் என்பதை அவன் நினைத்தே பார்க்கவில்லை. ஆகவே இதன் விளைவாக நன்றியும் சொல்லாத நன்றி கெட்ட நிலையிலே அவன் வாழ்ந்து வந்தான். ஆக பிரியமானவர்களே, இறுதியிலே அதே அவனுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அவன் நன்றி கெட்ட நிலையை அவன் உணர்ந்து அவன் இப்படியாக கூட அவன் மனதிலே நினைக்கின்றான், தந்தையிடம் சென்று நான் உமது மகன் என சொல்லப்பட தகுதியற்றவன் என்று சொல்லி அவன் உள்ளத்திலே தன்னுடைய நன்றி கெட்ட நிலையை நினைத்து பார்க்கிறான். ஆக பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நாம் நன்றி உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது ஆண்டவருக்கு நன்றி செலுத்த பழகும் பொழுது முதலில் அவரை நினைக்க முடியும், அவர் அன்பை நினைக்க முடியும், அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நினைத்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நன்றி உள்ளவர்களாக வாழ முடியும் என்பதை இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு உணர்த்துகிறது. ஆக இந்த நாளிலே ஆண்டவரை நினைத்து பார்த்தவர்களாக, அவர் அன்பை நினைத்து பார்த்தவர்களாக, அவர் எவ்வளவு நல்லவர் என்பதையும் நினைத்து பார்த்தவர்களாக ஒவ்வொரு நாளும் இயேசுவுக்கு நன்றி சொல்லி அவருக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழக்கூடிய அருளை இந்த நேரத்திலே கேட்டு நாம் ஜெபிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவே, நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்க, நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை நினைத்து ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லி உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழக்கூடிய அருளை இந்த நேரத்தில் கேட்டு ஜெபிக்கின்றோம். இயேசுவே, இந்த நேரத்திலே இதற்காக இந்த வார்த்தையை கேட்டு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே நீர் செய்த அற்புதங்கள் ஏராளம் ஆண்டவரே, எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து உமக்கு நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழக்கூடிய கிருபை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கின்றோம் பிதாவே, ஆமென்.